ஃப்ரைடே மார்னிங் எப்போவுமே வந்து ஃப்ரைடே அண்ட் டியூஸ்டேல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த டேவே. டெய்லியுமே வந்து நம்மளால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்ற முடியாது. அதனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மாதிரி வந்து காலையில் விளக்கேற்றிடுறேன். வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது 17ஆம் தேதி நமக்கு வந்து புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு வந்து முதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளுடைய படம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கு சந்தனம், குங்குமம் இது எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் செஞ்சு நம்ம வந்து வழிபடலாம். காலையிலேயே ஏர்லி மார்னிங் செய்ய முடியும் உங்களால் அப்படின்னா காலையிலேயே வந்து செஞ்சுட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களால் வந்து நெய்வேத்தியம் சமைச்சு வைக்க முடியல அப்படின்னா வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால், அடுத்து வந்து கற்கண்டு, இது எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டேவை நல்லா சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த புரட்டாசி மாசத்துல நம்ம வந்து துளசி பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதுக்கப்புறமா வந்து புரட்டாசி மாசத்துக்கான கிளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும்.